நம்முடைய மிகப்பெரிய பிரச்சனையே என்னன்னா, நம்முடைய அட்டென்ஷன் ஸ்பேன் மொத்தமா 10 வினாடிகள் தான், அதுக்கு மேல கிடையாது. அதுக்கு மேலன்னா ஸ்கிரீனை மாத்தணும், ஸ்க்ரோல் பண்ணணும். இந்த டூம் ஸ்டே ஸ்க்ரோலிங்னு சொல்லுவாங்க, தொடர்ந்து ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே இருக்கிறது. ஒரு சில துளிகள் தயவு செஞ்சு ஸ்க்ரோல் பண்றது எல்லாத்தையும் நிறுத்திட்டு, நீங்க என்ன கேள்வி இப்ப கேட்டாலும் நான் பதில் சொல்ல போறதில்லை, அதையெல்லாம் விட்டுட்டு அமர்ந்து கணபதி பரம்பொருளை தியானியுங்கள். அடுத்த சில மணித்துளிகளை மகா கணபதி பரம்பொருளை அனுபூதியாக அடைய செலவிடுவோம். அனுபூதியாக அவரை அடைவோம். மை மியூசியம்ன்ற ஒரு அன்பர், புதிய தலைமுறை தொலைக்காட்சி வழியா இணைந்திருக்கிற அன்பர், இன்று நிறைய எனக்கு கான்ட்ராக்ட் கிடைக்கணும்னு கேட்டிருக்கீங்க. ஆசீர்வாதம். தயவு செய்து அமர்ந்து கணபதியை இப்பொழுது தியானியுங்கள். நீங்க நினைக்கிற மாதிரி டெண்டர்கள் கிடைக்கும். சர்வ மங்களம் அமையும், நன்மை அமையும். அதனால அமர்ந்து கணபதி பரம்பொருளை தியானியுங்கள்.
உங்கள் எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வுகளை பெற பகவான் நித்யானந்தரை கேளுங்கள். Ask Nithyananda AI சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.